இந்த 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் உள்ள மாத சங்கத்தை மிகவும் அருமையாக நடத்த கிருபை செய்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். மாத சங்கம் சிறப்பாக நம்முடைய ஆலயத்துல நடைபெற்று வருகிறது. பல நல்ல காரியங்களை அவங்க செய்து வராங்க. பிள்ளைகளை என்கரேஜ் பண்றாங்க, ஏழைகளுக்கு உதவி புரியுறாங்க. எல்லாமே ரொம்ப நல்லாவே நம்முடைய ஆலயத்துல மாத சங்கம் நடந்து வருகிறது. மிகவும் சிறப்பாக நடத்தி வருகிற எல்லாருக்குமே மிகவும் நன்றி. கடவுள் உங்களை வந்து மிகவும் ஆசீர்வதிப்பார். இந்த நாள்லையும் கூட பாத்தீங்கன்னா அருமையான ஒரு பாடலை பாடணும். நம்ம நீர் மாத்திரம் போதும், யார் மாத்திரம் இந்த உலகத்துல நமக்கு எதுவுமே வேண்டாம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும் போதும். நம்ம பாடுறோம், இது நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி நம்ம எடுத்துக்கொள்றோம். நீங்க எல்லாம் சமாதானத்தை தர்றவங்க, சந்தோஷம் தர்றவங்க எல்லாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அருமையான ஒரு பாடல் பாருங்க. நீ மாத்திரம் போதும் நம்முடைய வாழ்க்கையில, நீ மாத்திரம் போதும் நம்ம இருக்கும்போது உண்மையாகவே கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய அனுகிரகம் நம்மளோட இருக்கும். அப்புறமா அருமையான ஒரு மெசேஜ் கேட்டோம், நல்ல ஒரு மெசேஜ். அதாவது பெண்கள் ஒதுக்கப்பட்ட காலத்திலேயே வந்து பெண்கள் வந்து எந்த அளவுக்கு முன்னேறி மக்களுக்காக, பெண்களுக்காக அடுத்தவங்க உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக வந்து இந்திய தேசத்துக்கு வந்து மக்களுக்காக மிகவும் பாடுபட்டு அவங்களுக்காக பல காரியங்களை செய்திருக்காங்க. அதுல ஒருத்தரை பற்றி அவங்க அருமையா சொன்னாங்க. ஆழமான சத்தியத்தை நமக்கு போதித்தாங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி ஜெபிக்கிறோம், எப்படி உபவாசம் இருக்கிறோம், கடவுளை எப்படி துதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மிகவும் அருமையான ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. பரிசுத்தமா நம்மளை காத்துக்கொள்ளணும், அதுதான் மிக மிக இன்றியமையாதது இந்த நாட்கள்ல. எப்படி பரிசுத்தமா நம்ம இருக்கிறோம். காலையிலே ஒரு மெசேஜ் கேட்டோம், எப்படி அன்பா இருக்கிறோம், நம்மளே நேசிக்கிற மாதிரி பிறரை நேசிக்கிறோமா? அந்த அளவுக்கு நம்மளிடத்துல கடவுள் வந்து நம்மகிட்ட கேட்கும் போது ஒரு நாள் நம்மளுக்கு கேட்பாரு, கணக்கு கேட்பாரு. கணக்கு கேட்கிற கடவுள் அவரு. பேரபிள்ஸ், அதாவது இந்த காஸ்பல்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமான பேரபிள்ஸ் வந்து கணக்கு கேட்கிற மாதிரி கடவுள் சொல்லியிருப்பாரு. ஏசப்பா நம்ம உலகத்துல இருக்கும் பொழுது கணக்கு கேட்கிற கடவுள் நம்மள்டையும் கணக்கு கேட்பாரு. நீங்க எப்படி செய்தீங்க, எந்த விதத்துல உங்களுடைய காரியங்களை செய்தீங்க. அப்போதான் நம்மளை எப்படி கூப்பிடுவாரு அப்படின்னா, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே நீ வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவருடைய ராஜ்யத்துல நம்ம பங்கு பெறணும். அப்ப நம்ம எந்த அளவுக்கு நம்மளை பரிசுத்தமா காத்துக்கணும்னு அருமையான ஒரு மெசேஜ் கேட்டோம். பாடல்கள் பாடின மெசேஜ் கொடுத்த எல்லாருக்கும் மிகவும் நன்றி. இந்த மாத சங்கத்துல நீங்க இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து கலந்து கொண்ட உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி. இறுதியாக நாம் அனைவரும் எழுந்து நின்று ஜெபித்து இந்த மாத சங்கத்தை முடிக்கலாம். அனைவரும் எழுந்து நிற்போம். தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.
வல்லமை உள்ள அன்பின் பரலோக தகப்பனே, கர்த்தாவே, இந்த 2025ஆவது ஆண்டின் 6 மாதங்களை நாங்கள் வெற்றியோடு கடந்து வர கர்த்தர் கிருபை செய்தீங்க. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த 7வது மாதத்தின் 2வது வாரத்திலே நாங்கள் மாத சங்கத்தை அனுசரிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தபடினால் உமக்கு நன்றி தகப்பனே. இந்த இடத்துல வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் கண் பார்க்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.